வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஒரு 2.5 ஏக்கர் நிலம் வேலாயுதபுரம் ஊரில் விற்பனைக்கு வந்திருக்கு. தனி கிணறு, இபி சர்வீஸு, ஒரு போர் இருக்குது. தென்னை மரத்தை பாருங்கள், நல்லா காய்ப்புள்ள இடம், நல்ல செழிப்பான ஏரியா. வேலாயுதபுரத்துக்கு வடக்கு சைட்டில் இந்த இடம் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. பாதை மண் பாதை தான், 20 அடி பாதை. ஊருக்குள்ளூடி இருக்குது, ஊர் பக்கத்துலேயே இருக்குது. மண் லைட்டு சிவப்பு மண், நல்ல மணல் சாரி காடு. தென்னை மரத்தை பாருங்கள், காய்ப்பு எப்படி இருக்குன்னு. கொத்து கொத்தாக தேங்காய் அடக்கு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனலுக்கு வரவேற்பு கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குறைஞ்ச விலை இடம் தான் நாங்கள் எடுத்து போடுதோம். அந்த ஏரியாவில் இந்த இடம் விலை குறவு தான். அந்த ஏரியாவில் விலை அதிகம் இருக்குது. தனி கிணறு கிடைக்காது. நல்லா ஒரு சிம்பிளான இடமா 2.5 ஏக்கர் விவசாயம் பண்ணி சூப்பராக வச்சுக்கலாம். தென்காசி, இடைகால், சவராம்பட்டா, கடையநல்லூர் உங்களுக்கு பக்கம்தான். செங்கோட்டைக்கும் பக்கம்தான், 15 கிலோமீட்டர் வரும். ஒரே ரோடு தான் வேலாயுதபுரத்துக்கு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தனி பட்டா பத்திரம் இருக்குது. விலை ஏக்கருக்கு 22 லட்சம் கேட்காங்க, பேசிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. வணக்கம்.